மறுபடியும் மறுபடியும் மண்டைக்குள்ள ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி துவைச்சு திணிக்க பார்க்குறாங்க. இந்திய இல்லை, ஏன்னா இந்தியா அவங்க எவ்வளவோ திணிக்க ட்ரை பண்ணி ரொம்ப நொந்து போய் உட்காந்துருக்காங்கன்னு வைங்கள. இது வதந்தி. அதாவது என்னன்னா, அந்த சட்ட ஒழுங்கு இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் சட்ட ஒழுங்கு முட்டை போட்டு இருக்குது. அதான் மற்ற இடத்துலலாம் 100 200ன்னு வாங்கிட்டு இருக்காங்க மார்க்கு, ஆனால் இங்கே மட்டும்தான் முட்டையாக போட்டுக்கிட்டு இருக்கு. இங்கே சட்ட ஒழுங்கே சரியில்லை. அதனால என்ன பண்ணணும், ஐயா அமித்ஷா உடனே ஓடி வந்து இங்கே தமிழ்நாட்டில் சீர்குலைஞ்சிருக்க அந்த சட்ட ஒழுங்கை சிமுண்டு பூசி பழுது பார்த்து ஐயா தான் பாதுகாக்கணும் அப்படின்னு ஐயாவுக்கு ஒரு இன்விடேஷன் அமைச்சிருக்காங்க. அதான் அவங்க அதை மறைமுக மெசேஜ் என்ன அப்படின்னா, நம்மளால் இங்கே எலெக்ஷனில் போட்டி போட்டு ஜனநாயக முறைப்படியெல்லாம் ஜெயிக்க முடியாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் இருக்கிறதுக்குள்ள பாஜக ஆளு சட்டசபைக்குள்ள உட்கார்ந்து தமிழ்நாட்டை ஆளணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி சர்வாதிகாரம் மட்டும்தான். அதுக்கு நீங்கள் ரெடி ஆகிக்கங்க. நாங்கள் யோசனையை சொல்லிட்டோம், உங்களால் முடிஞ்சால் நீங்கள் உங்களுக்கு அந்த ஆசை இருந்தால் அதை நீங்கள் உபயோகப்படுத்தியங்க அப்படின்னு சொல்லி இங்கேருந்து ஒரு ஆள் லெட்ரு எழுதியிருக்கு. ஆனால் உண்மையிலே ஒரிஜினல் நிலவரம் என்ன, இங்கே சட்ட ஒழுங்கு உண்மையிலே எந்த அளவுக்கு கேடு கெட்டு போயிருக்கு, சட்ட ஒழுங்கு சரியா இருக்கா? உண்மையிலே இல்லை. ஒத்துக்கணும்னா இல்லை. அப்படி இருந்தால் இங்கே கேஸே வராது, அங்கங்கே சம்பவமே நடக்காது. ஆனால் அதை யாரு பண்ணுறாங்க அந்த ஒரு விஷயம் ஒன்று இருக்குல்ல, அந்த சட்ட ஒழுங்கு சீர்கேடாக போகிறதுக்கு யாரு காரணம், அதையும் சேர்த்து பார்ப்போம். கூடவே சில டேட்டாவே எடுத்து வந்திருக்கேன். ஏன்னா இனிமேல் இவங்களை பேட்டாலெல்லாம் அடித்தா பத்தாது, டேட்டானால தான் அடிக்கணும். சேர்ந்து அடிப்போமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. அதான் இதுக்கு பிள்ளையார் சொல்லி எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு எல்லாரும் யோசிச்சிருப்பாங்கன்னா, இங்கே அந்த இவர் சூராஜ்னு ஒருத்தர் இருந்தாப்புல, அவர் அந்த ட்ரெயினில் போகிறப்ப சில இந்த என்ன சொல்ல அவங்கள திட்டுறதுக்கு எனக்கு வார்த்தை வரல, அது என்ன வருது, பட் இருந்தாலும் அது என்னால் இந்த இடத்துல சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட வார்த்தைகள் நீங்களே போட்டு ஃபில் பண்ணிக்கங்க. அங்கேருந்து தான் இது ஆரம்பிச்சது அப்படின்னு நினச்சிருப்பீங்க. நமக்கு தெரியாமல் அவங்க பீகார் எலெக்ஷனை போய் ஆரம்பிச்சிட்டாங்கப்பா. பீகார் எலெக்ஷனில் ஒரு லிஸ்ட்டை போட்டு அடிச்சிருக்காங்க. அதாவது ஹையஸ்ட் க்ரைம் ரேட் எது அப்படின்னு போட்டால் முதல்ல தமிழ்நாடு தான் வந்திருக்கு. நான் இப்போ தான் இதை பார்க்குறப்ப தான் நான் அதையும் பார்த்தேன். ஏன்னா சம்மந்தமே இல்லாமல் இது வந்து நிற்குது. கீழே பார்த்தா பீகார் எலெக்ஷன் ரிலேட்டட்னு வருது. அங்கே இதையும் வந்து அவங்க ப்ரொபகண்டா பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த NCRB அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று உண்டு தெரியுமா? அந்த NCRBனா நேஷனல் கிரைம் ரிப்போர்ட் பியூரோ. இது வந்து controlled and managed by central government. இங்கே ஐயா ஸ்டாலினுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அந்த என்சிஆர்பியில் 2025ஓட லிஸ்ட்டு எடுத்து போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடியும் சரி, எப்போ எடுத்தாலும் சரி, அதில் டாப்பில் இருக்கிறது எது தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் ஊபி வந்து டாப்பில் இருக்கிற ஒரே ஒரு விஷயம் இதுதான், உத்தரப்பிரதேசம். அதாவது இருக்கிறது இந்தியாவிலே அதிகபட்சமாக கிரைம் ரிப்போர்ட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறது உத்தரப்பிரதேசத்தில் மட்டும்தான். இதை நான் சொல்லலப்பா, என்சிஆர்பி சொல்லுது. இந்த வெறும் ஒரு மேம்போக்காக நம்ம சொல்லிட்டு போனோம்னு வைங்களேன், அது நல்லா இருக்காது. இப்போ இங்கே நடந்தது வந்து தடுக்கப்பட, தமிழ்நாட்டில் நடந்தது தடுக்கப்பட, கண்டிப்பாக தடுக்கணும். அதில் எவனுக்கு எந்த மாற்றம், ஏன்னா இன்றைக்கி அவனுக்கு நடந்தது நாளைக்கு எனக்கு நடக்கலாம், உங்களுக்கு நடக்கலாம், எவனுக்கு வேணாலும் நடக்கலாம். அதாவது ட்ரெயினில் போகிறது எவ்வளோ தூரம் திக்கு திக்குன்னு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ரூட்டில் ட்ராவல் பண்ணுறப்ப அந்த சம்பவத்தை பார்த்தவங்க இதை ஃபோனில் சும்மா, அதாவது வெறுமனே இந்த மாதிரி நடக்கலை அப்படின்னாலும் இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி வெளியில் பார்த்துருப்பாங்கல்ல. அப்போ இந்த மாதிரி போகிறப்ப தனியாக யாரையாச்சும் ஒரு ஆள் அனுப்ப முடியுமா? ஒரு குழந்தை யாராச்சும், அதாவது ஒரு பத்தாவது படிக்கிற பையன், ஒரு அஞ்சாவது படிக்கிற பையன், சும்மா ஒரு தைரியத்துக்கு போயிட்டு வாடா, பொம்பளை புள்ளைய அனுப்ப முடியுமா? ஏன் சின்ன குழந்தைய விடுங்க, 30-35 வயசு ஒரு லேடி தனியாக வந்து நம்பி ட்ரெயினில் போக முடியுமா? அப்போ இதெல்லாம் எவ்வளோ தூரம் கொடூரமான விஷயம். இதில் மாற்று கருத்து யாரும் இல்லை, இதை தடுக்கணும். ஆனால் இது நமக்கு இங்கே வந்து எப்பயாச்சும் ஒரு தடவை நடக்கிறதுனால திக்கு திக்குன்னு இருக்கு, எப்பயாச்சும் ஒரு தடவை. அதனால வந்து நமக்கு, ஆனால் ரொம்ப கேஷுவலாக யூஸ்வலாக டெய்லி ரொட்டீனாக நடக்கிறதுலாம் இங்கே நிறையா இருக்குது ரொட்டீனாக. ஆனால் அதையெல்லாம் பார்க்குறப்ப அது வந்து அவங்களுக்கு வந்து அதை போய் அழைச்சி சென்ட்ரல் கவர்மெண்ட் உள்ளே தலையிட்டு இதை சரி செய்யணும் அப்படின்லாம் அவங்க யாருமே லெட்ரு போட கிடையாது. இப்போ அந்த ஊப்பி எடுத்துக்குவோம். இதில் முதல்ல ஒரு 5 லிஸ்ட் எடுத்துக்கலாம். அதாவது இந்தியாவில் டாப் 5 க்ரைமில் வந்து யார் யார் இருக்காங்கன்னா, ஒன்று ஊப்பி, இன்னொன்று கேரளா, இன்னொன்று மகாராஷ்டிரா, அடுத்து டெல்லி, அடுத்து பீகார். இதில் ஹரியானாவும் இருக்குது, அதெல்லாம் வந்து லிஸ்ட்டில் வருது. இந்த டாப் 10லையுமே தமிழ்நாடு கிடையாது. According to the NCRB report இப்போ டாப் 10லேயே கிடையாது. ஃபஸ்ட்டில் இருக்கிறது உத்தரப்பிரதேசம். இந்த உத்தரப்பிரதேசம் உடனே வந்து ஓடி வந்துடுவாங்க. ஏன்? எங்கள் யோகி ஐயா புல்டோசர் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கார். அந்த புல்டோசரோட பனிஷ்மெண்ட் என்னன்றது தெரியும்ல உங்களுக்கு? அப்படியே தர மட்டமாக்கிடுவார். அவன் அவன் நடி கத்திரிக்காய் வெட்டவே கத்தி எடுக்கிறதுக்கு பயந்துக்கிட்டு இருக்கா. நீங்கள் என்னடானா பெரிய கிரைம்னு பேசிட்டு இருக்கீங்க. நம்ம பேசலாம், ஒன்றும் இல்லை. சிம்பிளாக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கேஸை முதல்ல சொல்லிடுறேன். முதல்ல தெரிஞ்ச கேஸ் இந்த உன்னாவு ரேப் அந்த இது இருக்கு இல்லையா, அந்த உன்னாவு ரேப் சர்வைவர் கேஸில் அந்த செங்காரை எடுத்துட்டாங்க. குல்தீப் செங்கார் அவரை வந்து கேஸ்லேருந்து தூக்கிட்டாங்க. அந்த கேஸ்லேருந்து தூக்குனதுக்கு போராட வந்தது யார் தெரியுமா? அந்த பாஜகவை சேர்ந்தவங்க.
அதான் மறுபடியும் தூக்கி உள்ளே வைக்கணும் அப்படின்னு வந்து அந்த பாதிக்கப்பட்ட ஆள் வந்து பேசுது. நான் அந்த இதுக்காக சொல்கிறேன், சட்டம் ஒழுங்கு சொல்கிறாங்க இல்லையா, அந்த சட்ட ஒழுங்குக்காக சொல்கிறேன். அவரை வெளியில் விட்டதுக்காக, வெளியில் விடக்கூடாது, தூக்கி கொண்டே உள்ளே வைங்க அப்படின்னு போராடினதுக்காக பதிலுக்கு அவங்கள அந்த பாதிக்கப்பட்டாங்க இல்லையா, அந்த பாதிக்கப்பட்டவங்களை அடித்து இழுத்து தர தரம் கொண்டு போய் அந்த மொத்த போலீஸும் ஒன்றா சேர்ந்து அவங்கள குண்டு கட்டாக தூக்கி கொண்டு போய் வச்சு நீ வந்து போராடலாம் கூடாது அப்படின்னு சொல்லி தூக்கி சட்டம் ஒழுங்கு எவ்வளோ சூப்பராக நிலைநாட்டியிருக்காங்கல்ல. அங்கே அவங்க போராடினதை பார்த்துட்டு அவருக்கு அந்த குல்தீப் சங்கருக்கு வந்து ஆதரவாக இறங்கி பல லேடிஸ் போராடினாங்க. அவங்க அத்தனை பேருமே பாஜகவுடைய ஆதரவு. அவர் பண்ணதுல என்ன தப்பு? அதான் தண்டனை அனுபவிச்சார். இதுக்கு மேலே என்ன உங்களுக்கு வேணும்? பத்தாதா? 6 வருஷம் அவரை தூக்கி கொண்டு அநியாயமாக ஜெயிலில் வச்சது பத்தாதா? சத்தம் போட்டாங்க சார், நான் போடல, அவங்க போட்டாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்ல? அங்கே யாரு கொண்டு போய் நிலைநாட்ட போகிறா? இப்போ ரீசண்டாக இங்கே இதில் நடந்தது, இதே யூபியில் இன்னொரு விஷயம் ஒன்று நடந்தது. என்னென்னா, ஒரு பையனை பங்களாதேசி அப்படின்னு நினச்சி, அதாவது எங்கன்னா இங்கே இதில் சோவாப்பூல் அப்படின்னு சொல்லிட்டு, சுப்பாவூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம், அந்த இடத்துல வந்து ஒரு பையன், ஒரு 17-18 வயசு பையன், அந்த பையனை இதில் இது வந்து நடந்தது பீகாரில். அந்த பையனை இவன் வந்து இந்தியாக்காரன் கிடையாது, பட் ஆக்சுவலி அவன் வந்து ஒரு இந்தியன், அவன் வந்து பங்களாதேசி அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்தமாக ஒரு 10 பேர். நல்லா கேட்டுங்க, அங்கே அந்த போதை கலாச்சாரம்லாம் அங்கே உள்ளே இருக்குது. ஆனால் இதை செஞ்சவங்க போதையில் பண்ணலை, ரொம்ப நிதானமாக பண்ணியிருக்காங்க. அவங்க உடம்புல எந்த விதமான எக்ஸ்ட்ரா எனர்ஜியும் கிடையாது, நார்மலாகவே ஊறி போயிருக்கிற ஒரு விஷயம். பங்களாதேசி அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம இந்த வடக்கன் அப்படின்னு சொல்லி அடித்தாங்க, வடக்கன் அப்படின்றதுனால அடித்தாங்கன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதே மாதிரி பங்களாதேசி அப்படின்னு சொல்லி இத்தனைக்கும் அவன் பங்களாதேசியும் கிடையாது, அவன் ஊர் எங்கே வெளியூர்லேருந்து பொழைக்க வந்திருக்கான் பீகாருக்கு. பீகார்லேருந்து எல்லோரும் வெளில போவாங்க, இவன் வெளியிலேருந்து பீகாருக்கு போயிருக்கான். அங்கே அவனை படுக்க வச்சு முகத்தில் கல் இருக்குல்ல, கல், அந்த கல்லை சுற்றி எல்லோரும் வீடியோ எடுக்கிறாங்க சார். இதையும் வீடியோ எடுக்கிறாங்க, இதுவும் வைரல் ஆகுது. நல்லா கேட்டுங்க, அந்த சைடில் மட்டும் இல்லை, ஒரு கைக்கு பதிலாக 2 கைக்கு ஃபோன் எடுத்து வச்சுக்கிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. அதை ரீல்ஸை போட்டு, அதாவது நான் ஒரு பங்களாதேசியை இன்னைக்கு ஒழிச்சிட்டேன், இதுதான் அவங்களோட டைட்டில். எடுத்து அவனை படுக்க அத்தனை பேருக்கு எல்லாரும் வேடிக்கை பார்க்குறோம், அதை என்கரேஜ் பண்ணுறாங்க. அவனை வந்து எவ்வளோ தூரம் வந்து இன்னும் கொஞ்சம், அதான் ஒருத்தன் அடித்து டயர்ட் ஆகிட்டானா இன்னொருத்தன் எழுந்திரிச்சு மறுபடியும் அந்த இடத்த ஆக்குபை பண்ணிக்கிறான். அதாவது அவனுக்கு ரெஸ்ட்டு கிடையாது, இவங்க எல்லாருக்கும் ரெஸ்ட்டு. அடித்து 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 அந்த பையன் ஆஸ்பத்திரியில் சீரியஸான ஒரு நிலைமையில இருக்கான். இது பீகாரில் இது நடந்தது. இது என்டையர் கண்ட்ரியும் வந்து ரீல்ஸாக போடுது. ஆனால் எந்த இடத்துலையுமே டிஸ்கஷன் அப்படின்றது எதுவுமே பண்ணலை. இதை கண்டித்து ஒரு பையன் பேசலை சார், இதை கண்டித்து ஒரு பையன் பேசலை. இதுக்கு இல்லாமல் இன்னொரு இடத்துல அது அல்டிமேட்டு, இது வந்து யூபியில் நடந்தது. ஒரு பையனை ஒரு 18-19 வயசு பையன், அந்த பையனை காருக்குள்ளே என்ன காரணத்துக்காக ஏற்றுனாங்கன்றது தெரியல. காருக்குள்ளே ஏற்றிட்டாங்க. காருக்குள்ளே ஒரு 7-8 பேர் உட்காந்துருக்காங்க. 7-8 பேரில் 4 பேர் கையில் துப்பாக்கி. அந்த ஏற்றுனாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருக்குமே 25 வயசுக்குள்ளே தான் இருக்கான். இறக்கி அவனை சட்டையை கலட்டி பேண்ட்டை கலட்டி அவனை சட்டியோடு உட்கார வச்சு அவனை இல்லாத சித்திரவதை பண்ணி இதையும் வீடியோ எடுத்தாங்க. நல்லா கேட்டாங்க, இது எதுவுமே அவங்க போய் கண்டுபிடிக்கலை, இப்படி நடந்துச்சுன்னு விக்டிம் வந்து சொல்லலை, யாருமே வந்து இது வந்து ஆட்டோமேட்டிக்காக எதுவுமே நடக்கலை. இது எல்லாமே அவங்களே எவிடன்ஸு தயாரித்த ஒன்று. இப்போ இந்த ரீல்ஸ் பண்ணாங்கன்னு சொன்னாங்க இல்லைங்களா, அதே மாதிரி வீடியோ எடுத்து அவனை துப்பாக்கியை வச்சு எவ்வளோ ட்ராமடைஸ் பண்ணியிருக்காங்க சார். ட்ராமடைஸ்னால் என்னன்னு தெரியல. கடைசி வரைக்கும் அவனுக்கு அந்த நினப்பு அந்த மண்டையை விட்டு போகவே போகாது. உப்பியில் நடந்தது எல்லாருக்கும் முன்ன. ஆனால் இங்கே அந்த பசங்க பண்ணாங்கல்ல, அவங்களுக்கு கேஸ் அவங்க மேலே போட்டு அவங்கள தூக்கி குறைஞ்சபட்சம் சிறார் இதில் வேணாம் வர வழியில் ஜுடிஷியரி அப்படி தான் இருக்குது. அந்த சிறார் இதில் கொண்டு போய் வச்சுருக்காங்க முடிஞ்ச வரைக்கும். ஒருத்தரை வெளில விட்டாங்கன்னு வைங்க. ஆனால் இங்கே இது வரைக்கும் இவங்க யார் மேலேயுமே கேஸே போடலை. அந்த இதில் பீகாரில் அடித்தான்னு சொன்னான் பார்த்தீங்களா, அவங்க மேலேயும் கேஸ் இல்லை. இந்த துப்பாக்கி வச்சுருக்காங்க சார், நல்லா கத்தி இல்லை, கம்பு இல்லை, கட்டை இல்லை, துப்பாக்கி. அவங்க மேலேயும் கேஸு கிடையாது. அவங்க ரொம்ப ஜாலியாக எதுக்கு இது வரைக்கும் அவனை இது வரைக்கும் பண்ணாங்கன்னு வெளியில் எந்த நியூஸுமே இல்லை. அந்த வீடியோ வந்ததுனால இந்த நியூஸு வெளியில் வந்திருக்கு. இதை விட இந்த பட்டாக்கத்தி கலாச்சாரம் ரொம்ப பயங்கரமாக இருக்குன்றாங்களா. ஊப்பியில் இந்த பஜ்ரங் தள்னு ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, அவங்க வீடு வீடாக போயிட்டு ஆள் ஆளுக்கு பயங்கரமாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ரொம்ப ஷார்ப்பான நல்ல இவ்வளோ பெரிய கத்தி ஒவ்வொரு வீடாக போய் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வச்சுக்க தேவைப்படும், வச்சுக்க தேவைப்படும். இந்த அமைப்பு ஊப்பி முழுவதும் போயிட்டு இதை சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கு. அரசாங்கத்துக்கு தெரியாமலா பண்ணுறாங்க? இல்லை இது சப்ளை பண்ணுறது வந்து ஊப்பியில் வந்து சகஜமான ஒரு விஷயமா, இல்லை இது அப்ரூவ்டா? எனக்கு புரியலை சார். இது அப்ரூவ்டாக இருந்தால் சொல்லுங்கள், அதை நம்ம ஏற்றுக்கோம், ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. அவங்க இதில் வந்து இதெல்லாம் வந்து இருக்கணும், சட்டம் கொண்டு வந்திருக்கோம். ஆள் ஆளுக்கு வீட்டில் ஒரு பட்டாக்கத்தி வச்சுக்கோங்க. எவ்வளோ முன்னேறிட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க பற்றியெல்லாம். இது ஊப்பியில் வெளிப்படையாக இதையும் வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. நான் சொல்கிறது எதுவுமே நம்ம போய் கண்டுபிடிச்சது, நம்ம போய் தோண்டி எடுத்தது, நம்ம போயிட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இது எல்லாமே அவங்களாவே அவங்களோட பெருமையை பேசிக்கிட்டு. ஹரியானாவில் ஒரு பொண்ணு ஹைவேல ஒரு வண்டியில் வச்சு ரேப் பண்ணி ஓடுற பேர் ரேப் பண்ணி ஓடுற பேர் தூக்கி போட்டு போயிட்டாங்க. ஓடுற பேர் தூக்கி போட்டு போயிட்டாங்க சார். எந்த விதமான ஒரு கேள்வி கேட்பாடு எதுவுமே கிடையாது. நம்ம பக்கத்து ஒரு ஆந்திரா ஐயா சந்திரபாபு நாயுடு அங்கே ஒரு பையன் பசிக்கு ஏதோ திருடி இருக்கான், பசிக்கு திருடி இருக்கான். அவனை ஊரே சேர்ந்து கட்டி வச்சு பசிக்கு திருடி இருக்கான். நல்லா கேட்டாங்க, யாரையும் அடிக்கலை, வழிப்பறி பண்ணலை, குத்தலை, கொல்லலை, பசிக்கு திருடி இருக்கான். அவனை பிடிச்சி இந்த பாட்சா படத்தில் வர்ற மாதிரி கம்பத்தில் கட்டி வச்சு ஒரு நாள் முழுக்க அடிச்சிருக்காங்க. ஆள் இப்போ ஆஸ்பத்திரியில் இருக்கான். சட்ட அப்படி அடித்தவங்க மேலே கேஸும் கிடையாது, பிரச்சனையே. இந்த சட்ட ஒழுங்கு சொல்கிறோம் இல்லையா, அந்த சட்ட ஒழுங்கு இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நடந்ததுக்கு வரேன்னு. மதுரையில் RSS ஒரு துப்பாக்கி பயிற்சி கொடுத்துருக்கு எல்லாருக்கும். மதுரையில் துப்பாக்கி பயிற்சி போலீஸ் பாதுகாப்போடு கொடுத்துருக்கு. இந்த போலீஸு ஆக்சுவலி வந்து tamilnadu cm கண்ட்ரோலில் இருக்குது, ஐயா ஸ்டாலின் கண்ட்ரோலில் இருக்குது. ஆனால் ஐயா ஸ்டாலின் கண்ட்ரோலில் இருக்க அந்த போலீஸு RSS school படிக்கிற பசங்களுக்கு துப்பாக்கி சூடு பயிற்சிக்கு பாதுகாப்புக்கு வெளியில் நிற்கிது. எந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு எந்த லெவலில் இருக்குன்றதை பாருங்க. எவ்வளோ தூரம் இவங்கெல்லாம் கொண்டு வந்திருப்பாங்க யோசிச்சு பாருங்க சார். கொஞ்சம் கேட்கவே வந்து எவ்வளவு பெருமையாக இருக்குது. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் பொய்ன்னு நினச்சி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றும் வேண்டாம், NCRB data 2025 போடுங்க, ஃபஸ்ட்டு 5 இடத்துல யார் நிற்கிறாங்கன்றதை மட்டும் வந்து பாருங்கள். அதே மாதிரி இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இங்கேருந்து எக்ஸ்ட்ரா ஒரு பிட்டை போட்டு விடுறது. அதாவது இங்கே நடக்கிற எல்லா செயலுமே கவர்மெண்ட்டோட சம்மதத்தோடு தான் நடக்குது, அதை கவர்மெண்ட்டு கண்டும் காணாமல் இருக்குது. இங்கே நடக்கிறதெல்லாம் கண்டும் காணாமல், அப்போ அங்கே இருக்கிறதுலாம் என்ன இருக்கிறதுல ரொம்ப மோசமான இன்னொரு விஷயம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத இன்னொரு இடம் டெல்லின்றாங்க. இதுவும் ரிப்போர்ட்டு. டெல்லி இருக்கிறதுலே அந்த உமன் அப்யூஸு அப்படின்றது இப்போ ரீசண்டாக ரொம்ப பயங்கர பீக்குக்கு வந்தது. நம்ம ரேகா இருக்காங்கல்ல அம்மா, அவங்க தான் வந்து டெல்லியோட சிஎம், அவங்க கண்ட்ரோலில் தான் டெல்லி இருக்குது. பாஜக கண்ட்ரோலில் வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் அப்படியே படித்து பரட்டி திருப்பிடுவேன்னாங்க இல்லை, அதை திருப்புறது தான் இது, வேறு எதுவும் இல்லை. இதை அதான் என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம உடனே எடுத்துக்கிட்டால் எதையுமே வந்து நம்ம வந்து இது பண்ணிட மாட்டோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக மூளைக்குள்ளே போய் சேர்க்கறது, இந்த மாதிரிலாம் இருக்குது, இவங்க ஒன்றத்துக்கு லாய்க்கு இல்லை, இந்தியாவிலே தமிழ்நாடு ரொம்ப மோசமாக இருக்குது. ஏன்னா மற்ற நாட்டில் மற்ற ஸ்டேட்டில் நடக்கிறதெல்லாம் நமக்கு தெரியாதுல்ல. நம்ம ஊர் அப்போ தானே தெரியும் நம்ம ஊர் எந்த அளவுக்கு ஸ்டெப் எடுக்குது, எவ்வளோ தூரம் கஷ்டப்படுது, இதையெல்லாம் வந்து எப்படி சமாளிக்குது, மற்ற ஊரை காட்டிலும் தமிழ்நாடு எந்த அளவுக்கு சட்ட ஒழுங்குல சிறந்து செயல்படுது, இதெல்லாம் வந்து அடுத்தவனை கம்பேர் பண்ண நமக்கு மட்டும் உள்ளேருந்து, ஏன்னா இங்கேருந்து பார்க்குறப்ப நமக்கு எதுவுமே வந்து தெரியாது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், பெரியார் என்னை கடந்து எல்லாரும் திட்டிக்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் திட்டிக்கிட்டு இருக்காங்க. பெரியார் இன்னைக்கு பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனால் பெரியார் பண்ணதையெல்லாம் அப்படியே உல்டா பண்ணி பேசுகிறாங்க இல்லை, என்னத்தை கிழிச்சிட்டாரு. அன்னைக்கு இருந்தவங்களுக்கு தான் பெரிய, ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சாமி பக்தியை விட இன்னைக்கு இருக்கிற சாதி பக்தியை விட அன்னைக்கு ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. பெரியார் இருந்த காலத்தில் எவ்வளோ இருந்திருக்கும். அப்படி இருக்கிற காலத்தில் பெரியாருக்கு அவ்வளோ சப்போர்ட் இருந்துச்சுன்னா அப்போ எவ்வளோ பேர் பெரியார் பின்னாடி நின்றுப்பாங்க.
ஆனால் இன்னைக்கு வந்து உட்காந்துக்கிட்டு என்னென்னமோ கணக்கு சொல்லிட்டு திரியிறாங்க, என்னென்னமோ கணக்கு சொல்லிட்டு திரியிறாங்க. அதெல்லாம் அவங்களோட, அதான் சொன்னேனே, அனுபவிக்கிறப்ப எதுவுமே தெரியாது. அதுக்காக கஷ்டப்படுறோம் பார்த்தீங்களா, அப்போத்தான் அதோட வலி என்னன்றது தெரியும். இப்போ நம்ம என்ன அனுபவிச்சுட்டு இருக்கோன்றது நமக்கு தெரியாது. நாம் எவ்வளோ தூரம் சேஃபாக இருக்கிறோம், நம்ம எவ்வளோ தூரம் மற்றவங்களை காட்டிலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேஃபாக இருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் மற்றவங்களை பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும். அதுதான், வேறு எதுவும் இல்லை. நன்றி.